அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகிற வசிய முறை எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. இந்த வசிய முறையை இருபாலரும் பயன்படுத்தலாம். ஆண் பெண் வசிய முறைக்கு உரியது. ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்ய பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் இந்த முறையை பயன்படுத்தலாம். கணவன் மனைவியிடையே பிரச்சனை இருக்குனாக்கா பயன்படுத்தலாம். இதை பண்ணக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வகையான ஒரு தின்பண்டம் இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன சாக்லேட் மாதிரி இருந்தால் கூட போதும், டாஃபி மாதிரி இருந்தால் கூட போதும், கவர் போட்டிருந்தால் கூட பரவாயில்ல. அதை வலது உள்ளங்கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வலது கையில் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரம் நீங்கள் பேர் சொல்ல வேண்டியிருக்கும் கடைசியில். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலி வசல்லம்ங்கிற மந்திரத்தை 11 முறை ஜபம் பண்ணுங்க. அல்லது குறைந்தபட்சம் 3 முறையாவது பண்ணுங்க. பண்ணி முடிச்சப்பறம் ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரத்தை நீங்கள் 108 முறை ஜபம் பண்ணணும். 108 முறைன்னு இதில் குறிப்பிடப்பட்டிருக்காது. 108 முறை ஜபம் பண்ணணும். கம்லாஷி அம்லாஷ் பெயர், நீங்கள் விரும்புகிற நபருடைய பெயர், ஒரிஜினல் பெயராக இருக்கணும். கூப்பிட்ற 2-3 பேர் இருக்கும். சில பேருக்கு ஒரிஜினல் பேர் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை ஜபம் பண்ணுங்கள். 108 முறை ஜபம் பண்ணுங்கள். கம்லாஷி அம்லாஷ் பெயர். இப்படி ஜபம் பண்ணி முடிச்சப்புறம் இறைவணக்க மந்திரம் சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 3 வாட்டி மறுபடியும் சொல்லி அந்த சாக்லேட் மேலேயோ இனிப்பு பண்டத்தின் மேலேயோ ஊதி விடுங்க. 3 நாள் பவர் இருக்கும். இந்த 3 நாளுக்குள்ளே நீங்கள் விரும்புகிற நபருக்கு எப்படியாவது சாப்பிட கொடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு அவங்க நிரந்தரமாக வசியமாக இருப்பாங்க. வெளியூரில் இருக்காரு, வெளிநாட்டில் இருக்காருனாக்கா கிராம்பை பயன்படுத்துங்க. கிராம்பில் நாங்கள் சொன்ன முறைகளெல்லாம் பயன்படுத்தி அது மேலே ஊதி விட்டு பூமிக்குள்ளே புதைச்சிருங்க. நிச்சய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு பண்ணுங்க. வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.